மறைந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி தமிழகம் முழுவதும் தேமுதிக அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். இந்த நிலையில் கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த கொட்டாரக்குப்பம் கிராமத்தில் தேமுதிக மாவட்ட நிர்வாகி கோதண்டபாணி அவர்கள் அப்பகுதி ஏழை எளிய பொதுமக்களுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவு நாளை ஒட்டி அன்னதானம் வழங்கி கேப்டனின் நினைவு நாளை நினைவு கூர்ந்து வருத்தமடைந்தார்.
எங்களுடைய தலைவர் வந்து நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் விருத்தாசலத்தை ஃபஸ்ட்டு முதல் முதல்ல நிற்கும் போது நாங்கள் எல்லா வசதியும் செய்து தரேன், எல்லாம் மக்களிடையே சேரணும் அப்படின்னு சொல்லி நல்லா செ நலத்திட்டம்லாம் செஞ்சார். தையல் மிஷின் கொடுத்தாரு, கம்ப்யூட்டர் கிளாஸ் வச்சார், அயன் பாக்ஸ் கொடுத்தாரு, எல்லா இதுவும் நலத்திட்டங்களும் நிறைய செஞ்சாங்க. அது மாதிரி பண்ணியிருக்கும்போது மக்களுக்காக அவர் நிறைய எவ் எவ்வளோ செஞ்சு எவ்வளோ பண்ணணும்னு நினச்சாரு. கடைசியில் அவரை யாரும் கொண்டு வர முடியல. எப்பவும் தலைவர் தான், இறந்தாலும் தலைவர். அவர் எப்படி இருந்தாரோ அப்பயே தான் நாங்கள் இருக்கோம். யாரும் மாறலை, எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா எங்களுக்கு தலைவர் தான் முக்கியம், கட்சி முக்கியம். கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதை எப்பவும் தலைவர் தான், இறந்தாலும் தலைவர். அவர் எப்படி இருந்தாரோ அப்பயே தான் நாங்கள் இருக்கோம். யாரும் மாறலை, எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா எங்களுக்கு தலைவர் தான் முக்கியம், கட்சி முக்கியம். கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதை பற்றி நாங்கள் கரெக்டாக செய்வோம்.